நம்ம வாழ்ந்துட்டு இருக்கு இந்த பூமியுடைய நிறம் என்ன அப்படின்னு உங்ககிட்ட யாராச்சும் ஒரு கேள்வி கேட்டா இது என்னப்ப பெரிய கேள்வி பூமி நீல தான் இருக்கு இது கூட தெரியாதா அப்படின்னு நீங்க பதில் சொல்லுவீங்க ஆனா ஒரு காலகட்டத்தில் கிட்டத்தட்ட பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம பூமி ஊத நிறம் அதாவது பர்பிள் கலர்ல இருந்துச்சுன்னு சொன்னா நம்ப முடியுதா இதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னா அந்த பர்பிள் நிறத்துல பூமி இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்தது நம் பூமியில இருந்த ஒரு பாக்டீரியாஸ் சொல்லப்படக்கூடிய நுண்ணுயிர் தான் இதோட இப்ப பூமி நீல நிறத்துல இருக்கிறதுக்கும் காரணமா இருந்தது இன்னொரு பாக்டீரியா இந்த ரெண்டு பாக்டீரியாஸ்

இப்படி வந்து பருகி பெருகி வளர்ந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில தேரிகள் சொல்லப்பட்டிருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் அந்த மர்மம் வந்து மர்மமாவே இருக்கு எப்படி பூமிக்கு உயிர்கள் வந்துச்சு அப்படிங்கறது தெரியல ஆனா சில சயின்டிஸ்டுகள் என்ன சொல்றாங்கன்னா எரிக்கட்கள் மூலமா சில உயிர்கள் நம்ம பூமிக்கு வந்திருக்கலாம் அப்படிதான் நம்ம மனிதர்களும் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சில தேரிகளும் இருக்கு ஸோ அதெல்லாம் வந்து தனியாக நம்ம வந்து ஒரு வீடியோல வந்து பார்க்கலாம் டீட்டெயில் அதை பத்தி ஸோ இப்படி பூமியில அந்த நீருக்குள்ள உயிர்கள் அப்படிங்கிறது உருவாகிற சமயத்தில் முத முதல்ல உருவான உயிர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்கியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு உயிர் தான் முதல் முதல்ல நம்ம பூமியில வந்து உருவாக்க

பண்ணி உணவை மாத்திக்கிறது மட்டும் இல்லாம அந்த சன்லைட்ல இருக்கக்கூடிய ஸ்பெக்ட்ரம் டாமினேட் பண்ணக்கூடிய அந்த கிரீன் கலரை அப்சர்வ் பண்ணி இந்த சிங்கிள் ஆர்கானிசம் அப்படிங்கிறது ரெட் அண்ட் டார்க் ப்ளூ கலரை வந்து எமிட் பண்ணியிருக்கு இந்த சிங்கிள் செல் ஆர்கானிசம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க அப்கோர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் ரெட் அண்ட் டார்க் ப்ளூ சேர்ந்துச்சு அப்படின்னா பர்பிள் கலர் ஃபார்ம் பண்ணும் சோ அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த சிங்கிள் செல் ஆர்கானிசம் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க இதுல முக்கியமான விஷயம் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி நம்மளுடைய உலகம் முழுக்க அந்த சமயத்துல பார்த்தீங்கன்னா அந்த வளிமண்டலம் முழுக்கவே கார்பன் டை ஆக்சைடு அண்ட் மீத்தேன் இது ரெண்டு மட்டும் தான் நம்மளோட வளிமண்டலத்தில் இருந்திருக்கு ஆக்சிஜன் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இல்ல ஜீரோ தான் ஆக்சிஜன் அப்படிங்கிறது இருந்திருக்குது சோ பூமி உருவான சமயத்துல அந்த பிகினிங் ஸ்டேஜ்ல நம்ம உலகத்துல இருந்த இந்த ஒரு சில உயிர் இந்த சிங்கிள் ஆர்கனிசம் அப்படிங்கிறது சூரியல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த லைட்ல இருக்கக்கூடிய அந்த கிரீன் கலரை அதிகமா அப்சர்வ் பண்ணி ரெட் அண்ட் டார்க் ப்ளூ கலரை வந்து எமிட் பண்ணியிருக்குது இருக்குது சேம் டைம் பீரியட்ல அதே காலகட்டத்துல நம்மளுடைய உலகத்துல ரொம்ப காம்ப்ளிகேட்டடான போட்டோ சிந்தசிஸ் அப்படிங்கற ஒண்ணே கம்பேர் ஆயிருக்குது சோ சைனோ பாக்டீரியா அப்படினு கூட சொல்லலாம் அந்த சைனோ பாக்டீரியா அப்படினு சொல்லப்படக்கூடிய அந்த உயிர் எல்லாமே நம்ம பூமியில் இருந்திருக்கு ஆனா அது அதிகமா இல்லை இந்த ஆர்கியபாக்டீரியா தான் ரொம்ப டாமினேட் பீசஸ் ஏகப்பட்டது உலகம் முழுக்க பரவி இருந்திருக்கு சைனோபேக்டீரியா அப்படிங்கிறது ரொம்ப அளவில் கம்மியா இருந்து இந்த ஆர்கியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பாக்டீரியா ரொம்ப டாமினேட்டா வந்து ஒரு டாமினேட் பீசஸ் அந்த சமயத்தில் இந்த சைனோபாக்டீரியாவுடைய உணவு அப்படிங்கிறது அந்த சமயத்தில் எது இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சைன்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்கன்னா இந்த ஆர்கியாபாக்டீரியா சாப்பிட்டு போட்ட மிச்சத்தை தான் இந்த சைனோபேக்ட்ரியா அப்படிங்கிறது சாப்பிட்டு வாழ்ந்துருக்கு சர்வே பண்ணிருக்கு அப்படின்னு சொல்றாங்க அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா இந்த ஆக்டியா பாக்டீரியா அப்படிங்கிறது சன்லைட்ல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த கிரீன் லைட்டை வந்து அப்சர்வ் பண்ணி எனக்கான உணவை அதை மாத்திக்கிட்டதுக்கு அப்புறம் ரெட் அண்ட் டார்க் ப்ளூவை வந்து எமிட் பண்ணிச்சுல வேஸ்டா வந்து விட்டுச்சுல அந்த வேஸ்ட் தான் இந்த சைனோ பாக்டீரியா அப்படிங்கிறது சாப்பிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கு அந்த ஆக்டியா பாக்டீரியா அப்படிங்கிறது சாப்பிட்டு போட்டு மிச்ச வச்ச அந்த ரெட் அண்ட் டார்க் ப்ளூவை வந்து இந்த சைனோ பாக்டீரியா அப்படிங்கறத அப்சர்வ் பண்ணி கிரீன் லைட்டை எமிட் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் வந்து சொல்றாங்க அது மட்டும் இல்லாம இந்த ஆர்கியா பாக்டீரியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பாக்டீரியா அதிகப்படியான கிரீன் லைட்டை வந்து அப்சர்வ் பண்ணி மீத்தேன் வாயு

ஆக்சிஜன் இருந்தால் தான் நம்ம பூமியில் வந்து உயிர்கள் உயிர் வாழ முடியும் உயிர்கள் உருவாக முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையை அந்த சமயத்தில் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் ஸோ இந்த சமயத்தில் தான் இந்த ஆர்கியா பாக்டீரியா அப்படிங்கிறது கிரீன் லைட்டை அப்சர்வ் பண்ணி ரெட் அண்ட் டார்க் ப்ளூவை வந்து எமிட் பண்ணதுனால அது பர்பிள் கலரை தான் ஃபார்ம் ஆகும் ஸோ அதை பண்ணதுனால நம்மளோட உலகமே முழுக்க வந்து பர்பிள் நிறத்தில் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இந்த ஆர்கியா பாக்டீரியா அப்படிங்கிற ஒரு பேக்டீரியா இருந்திருக்கு இப்படி அந்த ஆர்கியா பாக்டீரியா அப்படிங்கிறது நம்ம பூமியோடைய நிறத்தை பர்பிள் நிறமாக மாற்றினது மட்டும் இல்லாமல் நம்ம பூமியோடைய அட்மாஸ்பியர் இப்போ அப்படிங்கிறது ஆக்சிஜனால் இருந்தாலும்

கொஞ்சமா வர ஆரம்பிக்குது ஒரு கட்டத்துல நம்ம உலகத்துல இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் லெவல் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க ஆரம்பிக்குது எந்த அளவுக்கு அப்படின்னா மொத்த உலகம் அந்த ஆக்சிஜன் கண்டே முழுசா நிரப்ப ஆரம்பிக்குது ரொம்ப அதிகமாகி ஒரு லெவல்ல அந்த ஆக்சிஜனே ஒரு ஆக்சிஜன் பாய்சனிக்கா மாறுது ஏன்னா அந்த ஆக்சிஜனை கன்சியூம் பண்ணக்கூடிய அளவுக்கு இப்ப இருக்கக்கூடிய உயிர்கள் மாதிரி அந்த சமயத்துல இல்ல அப்படிங்கறதுனால அந்த ஆக்சிஜன் லெவல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகி ஆக்சிஜன் ஆக்சிஜன் பாய்சனிக்காவே மாறுது இதோட விளைவா அந்த சிங்கிள் செல் உயிரினமான ஆர்கியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு உயிரினம்

உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருந்து பல உயிர்களை வந்து அழிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கு ஸோ ஆக்சிஜனே ஒரு பாய்சனா மாறி இருக்கு அப்படின்னா பார்த்துக்கோங்களேன் இதுக்கப்புறமா அந்த சைனோ பாக்டீரியா வெளியிடக்கூடிய அந்த ஆக்சிஜன் அப்படிங்கிறது நம்மளுடைய வளிமண்டலத்தில் அதாவது நம்மளுடைய அட்மாஸ்பியருக்குள்ள போய் அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய அந்த மீத்தேனோடைய ரியாக்ட் ஆகி அதோட சேர்ந்து மீத்தேனை குறைச்சி அது ஒரு ஓசன் லேயராக உருவாகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கு சொல்ல போனால் நம்மளுடைய ஆர்கியா பாக்டீரியா அப்படிங்கிறது நம்ம பூமியை ஆரம்பத்தில் அது வந்து வேற கோணத்தில் வேற விதமாக ரெடி பண்ணி வச்சிருந்துச்சு ஒரு பர்பிள் கலர்ல மீத்தேன் வளிமண்டலமாகவும் ஒரு கார்பன் டைஆக்சைடு வளிமண்டலமா வச்சிருந்தத மெல்ல மெல்ல இந்த சைனோபாக்டீரியா வெளியிடக்கூடிய அந்த ஆக்சிஜன் அப்படிங்கிறது வளிமண்டலத்துல போய் வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய அந்த மீட்டேனோட கலந்து அது ஒரு ஓசன் லேயரா உருவாகிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கு இப்போ நம்ம இருக்கக்கூடிய பூமியில இருக்கக்கூடிய அந்த ஓசன் லேயர் இருக்கிறதுக்கு இந்த சைனோபாக்டீரியா தான் காரணம் பட் இருந்தாலும் நம்ம ஆர்கே சாப்பிட்டு போட்ட மிச்சத்தவ தான் இந்த சைனோபாக்டீரியா அப்படிங்கற சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருந்துச்சு ஆனா அதுவே கடைசில நம்ம ஆர்கே பாக்டீரியாவை கொல்றதுக்கு ஒரு காரணமா மட்டும் இருந்ததலாம நம்ம பூமியில வாழ்ந்த பல உயிர்களை அழிக்கிறதுக்கும் அந்த சமயத்துல ஒரு உயிரா இருந்திருக்கு இது

உருவாகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கு அதாவது செடி கொடி மரங்கள் உருவாகிறதுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கு பட் இருந்தாலுமே இந்த சைனோபாக்டீரியாவால அந்த கட்ட அதிகமாகி இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பல உயிர்களை அழிஞ்சிருக்கு அதுல அந்த பர்பிள் கலர்ல இருக்கக்கூடிய அந்த சிங்கிள் செல் ஆர்கானிசமும் அழிஞ்சிருந்தாலும் முழுசா வந்து அது அழியல இப்போ கூட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இதே பூமியில மனிதர்கள் வாழ முடியாத இடங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சில இடங்கள்ல போர்பிள் பாக்டரியா அதாவது ஆர்கியா ஆர்கியாபாக்டரியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சிங்கிள் ஆர்கானிசம் இன்னும் இந்த பூமியில ஒரு சில இடங்கள் இடங்கள்ல வாழ்ந்துட்டு தான் இருக்கு பட் ரொம்ப கம்மியா அந்த உலகத்துல ஒரு சில இடங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்கு ஆரம்பத்துல நம்மளுடைய ஆர்கியா பாக்டீரியா அப்படிங்கிறது இந்த உலகம் முழுக்க தெரிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்துச்சு காலகட்டத்தில் பூமியுடைய அட்மாஸ்பியர் மட்டும் இல்லாம பூமியுடைய நிறத்தையை மாத்துறதுக்கு ஒரு காரணமா இருந்த அந்த ஆர்கியா பாக்டீரியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பர்பிள் பாக்டீரியா இன்னைக்கு பூமியில ஒரு சில இடங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்கு ஆனா நான்கு ஒரு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த உலகம் முழுக்க பறந்து தெரிஞ்சு ஒரு டாமினேட் பீசஸ் இந்த சிங்கிள் செல் ஆர்கானிசம் வாழ்ந்துட்டு இருந்துச்சு ஆனா இன்னைக்கு ஒரு சில இடங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்கு ஆனா அது வந்து ஒரு டாமினேட் வாழ்ந்துட்டு இருந்த அந்த சமயத்துல பாக்டீரியா சொல்லப்படக்கூடிய அந்த பாக்டரியா எல்லாமே இந்த ஆர்கியா பாக்டீரியா சாப்பிட்டு போட்ட மிச்சத்தை சாப்பிட்டுக்கிட்டு கொஞ்சமா வாழ்ந்துட்டு இருந்த அதுவே நாளடைவுல இந்த ஆர்கியா பாக்டீரியா அழிக்கிறதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சிருக்கு நம்ம பூமியுடைய நிறத்தையும் நம்ம பூமியில வந்து அந்த பிளான் லைஃப் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கும் நம்மளுக்கு ஒரு ஓசன் லேயர் அப்படிங்கிற அந்த பூமியை பாதுகாக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் உருவாகிறதுக்கும் அதுக்கப்புறம் பூமியில பல உயிர்கள் உருவாகி இப்போ நம்ம பூமியில இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜனை சுவாசிச்சுக்கிட்டு நம்ம வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கோம் அதுக்கு முக்கிய காரணமா இருந்தது இந்த சைனோ தான்

நியூஸை கேட்ட உடனே ரொம்ப குதகுலமாக இருப்பீங்க ஐயோ பர்பிள் கலர்லேயே இருந்திருக்கலாமே நல்லா இருந்திருக்குமே நம்ம பிடிச்ச கலர் மொத்த உலகமே பர்பிள் கலர்ல இருந்தால் ரொம்ப அருமையாக அழகாக இருந்திருக்குமே பார்க்க அப்படின்னு நினைப்பீங்க பட் இருந்தாலும் இயற்கை அப்படிங்கிறது மாற்றத்துக்கானது தான் இயற்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்ல ஸோ பூமி எல்லா விஷயங்களுக்கும் தன்னை மாற்றிட்டே இருக்கும் ஆனால் மனிதன் பூமியை தனக்கேற்றமே மாற்றிட்டு இருக்கான் அது என்றைக்குமே அழிவின் பாதையை நோக்கி தான் போகும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பூமியை பாதுகாப்போம் பூமியை வந்து ஒரு சில உயிர்கள்லாம் பூமியை வந்து மத்த உயிர்கள் உருவாததுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கு ஆனா மனிதர்கள் மத்த உயிர்கள் வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்கு பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கான் அப்படி பண்ற விஷயங்களை ஸ்டாப் பண்ணலாட்டியும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா வச்சு மற்ற உயிர்கள் இன்னும் பல கோடி வருஷங்களுக்கு நம்ம பூமியில் வாழ்றதுக்கும் பூமியும் சேஃபாக இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ அவ்வளோதான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு இன்ட்ரெஸ்டிங் ஆயிருந்துச்சு அப்படின்னா வீடியோ லைக் கொடுக்க மாதிரி இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சீக்கிர விஷன் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஸ் கட்டா செட் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம மற்ற வீடியோஸை பார்க்கணும் மேலே ஐக்கால் லிங்க் கொடுத்துருக்கேன் செக் பண்ணிக்கோங்க அடுத்த நாளத்தவங்களோட நான் உங்களை சிந்திக்கிற நான் உங்களை சேகர் பை பாய்